ம் என்ன இவங்க எங்கே போனாங்க? ஆளையே காணல. ஐயையோ, நிறைய நேரம் கடந்து தூங்கிட்டோமோ? எழும்பி வேலைக்கு கிளம்பிட்டாங்களோ?
ராதிகா, எழும்பிட்டியா?
ஆமாம், இப்போதான் எழும்பி பார்க்குறேன், உங்களை காணலை. நான் இதுங்க கிளம்பிட்டீங்களோ நான் நினச்சேன்.
கிளம்பிட்டேன் நினச்சியா? வாங்கிட்ட சொல்லாமலா? என்ன ராதிகா, வாங்கிட்ட சொல்லாம நான் எப்படி கிளம்புவேன்?
அது இல்லை, எப்பவும் எழும்பணுன்னு உங்களை தான் பார்ப்பேன். இன்னைக்கு பார்க்குறேன் காணலை, அதான்.
ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதான் வெளியே நின்று பேசிக்கிட்டு வரேன். ம் என்ன டீ ஏதாவது போட்டு தரவா?
அதெல்லாம் வேண்டாம், நானே போட்டு கொடுக்குறேன். அத்தை வேற எழும்பியிருப்பாங்க, டீ போட்டு கொடுக்கணும்.
அத்தையா? இனி நீ அத்தையை பார்த்தெல்லாம் பயப்பட தேவையில்லை. இனி அத்தை உன்னிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வேணா பாறான்.
எதுவுமே சொல்ல மாட்டாங்களா? ஆமாம், நேற்று நைட் ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போனீங்க, என்ன ட்ரீட்மெண்ட்டு? என்ன பண்ணீங்க?
<laughs> அது ட்ரீட்மெண்ட் என்னன்னு வேண்டாம், கீழே போனா அதோட விளைவு எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும்.
நீங்கள் வேற ஏதாவது நீங்கள் சொல்ல போய் எல்லா கோவத்தையும் உங்கள் அத்தை என் மேலே தான் காட்ட போகிறாங்க.
அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. கௌதம், உள்ள வரலாமா? சித்தப்பா வாங்க. வாங்க சித்தப்பா, உள்ள வர்றதுக்கு கேட்டுட்டா வரணும், வாங்க. கேட்டுட்டு வரதான மக்க மரியாதை.
அப்படி எதுவும் இல்லைப்பா, நீங்கள் எப்போனாலும் வரலாம்.
<laughs> ஆமா கௌதம், உங்க சித்தியா பியா அரைஞ்ச மாதிரி இருக்கா? என்ன சித்தப்பா என்ன சொல்றீங்க? ஆமாடே, கீழே வந்து பாரு. என்ன கேட்டாலும் ஒழுங்கா பதில் சொல்லாம ஒரு மாதிரி இருக்கியா? ராதிகா, நீ போயிட்டு எனக்கும் சித்தப்பாவுக்கு ஒரு டீ எடுத்துட்டு வாயா.
ஆ சரிங்க.
என்ன கௌதம், சொன்ன ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டியோ? ஆமா சித்தப்பா, எப்ப பார்த்தாலும் ராதிகாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதான் நேத்து எல்லா வித்தையும் கையாண்டுட்டேன். சித்தி ரொம்ப பயந்து போயிட்டாங்க. பார்த்து நீ தான் எல்லாம் பண்ணணும்னு தெரிஞ்சிடாம பாத்துக்க. ஆ சரி சித்தப்பா. காலையில எழும்புன நேரத்துல இருந்தே ஏன் ஒரு மாதிரி இருந்தான்னு கேட்கேன், பதிலே சொல்லாம அப்படியே இருக்கியா. இப்பதான் கொஞ்ச நேரம் அவ வாய்க்கு ரெஸ்ட் கொடுத்துருக்கான்னு நினைக்கேன், அமைதியா இருக்கா. அப்படியே இருந்துட்டான்னு நினைச்சுக்க, எந்த குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. நான் இப்ப கீழே போயிருவேன். வாக்கிங் போன அப்புறமா நீ கீழே வா, உன் சித்தி உன்கிட்ட ஏதாவது சொல்றாளான்னு பார்ப்போம். ம் சரி சித்தப்பா. சித்திக்கு வீக்னஸ் அப்பவே தெரிஞ்சிருந்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாம். ம் கொஞ்சம் லேட் ஆயிட்டு பரவாயில்ல.
ம் என்ன இவா இன்னுமா அதிர்ச்சியிலேருந்து வெளியே வராம இருக்கா? ம் சாந்தி, ஏ சாந்தி, வெளியே வாக்கிங் போயிட்டு வந்துடுறீ சரியா? வரும்போது இட்லியும் சாம்பாரும் வச்சு வை, வந்துடுறீ. ஏ வாங்கிட்ட தான் சொல்லி எதுவும் சொல்லாம இருக்கியா? அப்படியே இருந்துக்கிட்டு போ. இது மாதிரியே ஒவ்வொரு வீட்லேயும் காலையில் பொம்பளைய கொஞ்ச நேரம் வாயை திறக்காம இருந்தா ஆம்பளைய நிம்மதியாக வேலைக்கு போகலாம். நான் எந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியமோ கொஞ்ச நேரம் வாயடைச்சிருக்க இருக்கட்டு. சித்தி, சித்தி,
ஏங்க நீ வர சொன்னீங்க?
சித்திகிட்ட பேசிட்டு கிளம்புவோம். சித்தி, சித்தி, ஏதாவது பேசுங்க, என்னதான் ஆச்சு உங்களுக்கு? என் மேல கோவமா சித்தி? சரி, நீங்க அப்படியே இருங்க. சரி சித்தி, நானும் ராதிகாவும் கிளம்புறோம், நீங்களே இருங்க.
எது கிளம்புறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் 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 கௌதம், நீயும் அவளை இங்கே இருங்க.
என்ன சித்தி சொல்றிய? நேற்று காலையில தான் சண்டை போட்டீங்க வீட்டை விட்டு போனோன்னே, இப்போ என்னாச்சு? நேற்று வேற ராத்திரி கத்தி கலாட்டா பண்ணிட்டீங்க.
ஆமா ஆமா கௌதம், அந்த கண்ணு, ஐயோ இப்பவே என் கண்ணு முன்னாடியே நிற்குது.
கண்ணா? என்ன கண்ணு? என்ன கண்ணு முன்னாடி? எனக்கு எதுவும் புரியல சித்தி.
இனி வேண்டாம், நீ எங்கேயுமே போக வேண்டாம். நீ அவளாம் இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது.
என்ன சித்தி, ராதிகாவை அப்ப நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பா, நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன்.
ராதிகாவை அப்ப நீங்க பூங்கொடி மாதிரியே பார்த்துப்பீங்களா?
பூங்கொடி என்ன பூங்கொடி, பூங்கொடிக்கு ஒரு படி மேலவே நான் அவளை பார்த்துக்கிட்டேன். நீங்கள் இங்கே இருங்க, நீ எங்கேயும் போக வேண்டாம் கௌதம். நீ அவளை இங்கே இருக்கே தான் எனக்கு சித்தப்பாய்க்கு ரொம்ப நல்லது. அவ வேற ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்க, அவ அவசரத்துக்கு ராத்திரி ஏதாவது தேவைப்பட்டா அது நீ இங்கே இரு.
ராதிகாவோட அம்மா அவங்க அண்ணன் எல்லாரும் இங்க வந்துட்டு போறாங்க இல்லையா சித்தி? உங்களுக்கு அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லையே?
ஐயே நீ வேற, எனக்கு எதுக்கு ப்ராப்ளம்? கோட்டை மாதிரி வீடு இருக்கு, வந்துட்டு போட்டு, அதில் எனக்கு பிரச்சனை இல்லை. வந்து எவ்வளோ நாளாலும் தங்கட்டு, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் சித்தி. ராதிகாவுக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னா ஒரு டீ மட்டும்.
டீ தானே, நீ ரெண்டு பேரும் உட்காரு, நான் என்ன இப்போ போட்டு வந்துறேன்.
எப்படி பாத்தியா ஐயாவோட ட்ரீட்மெண்ட்டை?
ஏங்க அப்படி என்னங்க சொன்னீங்க? உங்க சித்தி இப்படி பயப்படுறாங்க.
சொல்ல வேண்டியதை சொன்னேன், உண்மைய சொன்னேன்.
என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ்.
கொஞ்ச நேரம் சித்திட்ட உட்காந்து பேசினா அவங்களே உளறிடுவாவ. விடு, உனக்கே தெரியும்.
என்னமோ சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியல. ஆக மொத்தம் நம்ம இங்கே இருக்கலாம், அவ்வளோதானே?
இருக்கலாங்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். இனி சித்தியால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இனி நான் எத்தனை நாள்னாலும் உன்னைங்க இந்த வீட்டில் விட்டுட்டு போகலாம்.
சரி சரி, முதல்ல எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, அப்புறமா இங்கே விடலாம்.
சரிடே, இன்னைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போறோம். குத்தி காமிக்கிறியோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ராணியக்கா, ஏ ராணியக்கா, ராணியக்கா வர்றது வரைக்கும் கொஞ்ச நேரம் இதில் படுத்து கிடப்போம். எப்பா வேலையில் கொஞ்சம் ரோளவு போல இருக்கு.
ம், யாரையும் காணல, யாரோ கூப்பிட்ட மாதிரி வேற இருந்துச்சு. ம், ஐயே சின்ன பொண்ணா இவ என்ன பண்றியா? சின்ன பொண்ணு இருக்கியா?
பயப்படாதுங்க ராணியக்கா, இருக்கேன்.
என்ன சின்ன பொண்ணு இங்க வந்திருக்கியா? சாதா வாணி கூப்பிட்டா கூட வரமாட்டா. மாமியார மருமகளும் கதை பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பிய, இப்ப என்ன?
பாத்தியலக்கா, உங்களுக்கே தெரியும் நானும் என் மாமியாரும் எவ்வளோ ஒற்றுமையாக பேசி சிரிச்சிட்டு இருந்தோனே. ம் வந்தா நாத்த நாரணி ஒருத்தி வந்து என் உயிரை தாக்கா வாங்கியா.
யாரு உமா வந்திருக்காளா? எப்ப வந்தா?
போன வருஷம் வந்தவாக்கா, இன்னும் போகல.
அடக்கடவுளே, போன வருஷம் வந்தவளா இங்கே தங்கிட்டாளா?
போன வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பதாம் தேதி வந்தாக்கா, இன்னும் இங்கே தான் நிற்கியா பாருங்க. வருஷம் ஒன்றாவது போகிறாளானே.
இருந்தாலும் சின்ன பொண்ணு உனக்கு இருக்கு பாரு நக்கலு. ம், போன வருஷம் வந்தா இன்னும் போகலையா? ஏன் என்னாச்சு?
எக்கா விருந்துகாரினா வந்தோமா கூடி போனால் ஒரு வாரம் நின்னோமா போனோமான்னு இருக்கணக்கா. இவ இங்கேயே பற்றைய போட்டுலான்னு பாக்கியா பார்த்துக்கிடுங்க. இதில் வேற என் மாமியாரும் கூட சேர்ந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் எனக்கு அடுப்புங்கிறதுல வேலை தான்க்கா.
அப்படியா?
ஆமாக்கா, முட்டை தோசையை செய், பொடி தோசையை செய், இட்லியாவை சப்பாத்தியை சுடு, இடியப்பம் வை, புரோட்டா வை, அதை வை இதை வை நீ சொல்லி சொல்லியே என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து குழப்பி விட்டுட்டாளுவ.
கூட மாட கொஞ்சம் வேலை செய்து தந்தா தானே சின்ன பொண்ணு நமக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இது ஏன் இப்படி இருக்கு? உன் மாமியார் ஒன்றும் சொல்லாதா?
என் மாமியாரா? ம் ம் என் மாமியார் உமா வாரதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்துச்சுக்கா, உமா வாராளாம் மருமோளை நம்ம ரெண்டும் பிரிஞ்சிடக்கூடாது, என்னையும் ஒற்றுமையாக இருக்கணும் எடுக்கணும் நீ. அதுக்கு பேச்ச நானும் நம்பினேன். ஆனால் இப்போ அம்மையை மூலயமா சேர்ந்துக்கிட்டு என்ன டார்ச்சர் பண்ணி அழுவ.
நீ அதில் வர்க்கீஸ்ட்டு ஏதாவது சொல்ல விடாதாம்மா?
ம் ம் அந்த ஆள்கிட்டெல்லாம் சொன்னால் ஒரு விடிவு காலமும் கிடைக்காதுக்கா.
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு? எதுக்கு சின்ன பொண்ணு அழுதுட்டு இருக்கா?
வந்த நாள்லேருந்தே எனக்கு ரொம்ப வேலை வச்சிட்டு இருக்காளுக்கா. நேற்றைக்கெல்லாம் உண்மையிலக்கா மட்டனை வை, சிக்கனை வை, அதை வை, இதை வை நீ எல்லாம் பண்ணி கொடுத்தேன்க்கா. தின்னுக்கிட்டு தின்னுக்கிட்டு சும்மா கிடந்து உறங்கியாக்கா, ஒரு வேலை செய்யலக்கா. நான் கூட கிளம்பி வீட்டில் இல்லாத நேரம் நாத்து அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லுவேன். அவள் எழும்பி வந்தோன்னே உடனே என் மாமியாருக்கு குரல் கேட்கும், நீ எதுக்கு உமா வேலையெல்லாம் செய்ய, நீயே ரெஸ்ட் எடுக்க தானே அம்மைக்கு வீட்டுக்கு வந்திருக்கியா, நல்லா ரெஸ்ட் எடு இப்படி சொல்லுதுக்கா. உடனே செய்ய வந்தவா கூட ஒரு வேலையும் செய்யலக்கா. உண்மையை சொல்ல போனா காப்பி குடிச்ச கப்பை கூட கழுவி வச்ச மாட்டாக்கா, அப்படியே போட்டுட்டு போயிடுவா. சிங்கில கப்பு கப்பா கிடக்கும், நான் கழுவி வைக்கேன்க்கா.
ஏ, இது நல்லது இல்லை சின்ன பொண்ணு.
சரி, இன்னைக்கு தான் சமையலெல்லாம் வித விதமாக வகை வகையாக வாய்க்கு ருசியாக பண்ணி கொடுத்தா இங்கேயே டேரா போட்டுருவான்னு சொல்லிக்கிட்டு நான் சோறையும் அடித்து மத்தியானத்துக்கு ரசமும் வச்சு வச்சேன்க்கா. கோவிச்சுக்கிட்டு மாமியார் வீட்டு போட்டு எடுக்கட்டுனே கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாக்கியக்கா, அம்மையும் மூலம் ரசத்தை கப்பில் ஊற்றி ஊற்றி குடிச்சி அழுவ. இதுதான் நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்குன்னு இவ போகமாட்டாக்கா.
அப்படியா?
ம் ஆமாக்கா.
அட பாவமே, என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
ம் ஆமாக்கா. அதான் இனிமேல் அங்கே இருந்தா அம்மையும் மூலம் சேர்ந்து அதை செய்தா இதை செய்தான்னு கேட்டுருவாங்களேன்னு தான் கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்க்கா.
பாவம் சின்ன பொண்ணு, எப்படி இருந்தவா இப்ப அடி வாங்கி மூளை கலங்கி வந்திருக்கியா? எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் முறையும் மாத்தி மாத்தி சொல்லியா, உமாலும் மைனியாருன்னு சொல்லியா? ம்
என்ன ராணி அக்கா, என்ன யோசிக்கிறிய?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நீ அங்கேயும் இங்கேயுமா வெளியே போவாத, வீட்டுக்குள்ளே இரம்மா.
வீட்டுக்குள்ளேயாக்கா? வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியலை பார்த்துக்கிடுங்க. தலைக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குக்கா. அதான் இதில் வந்து படுக்கலான்னு வந்தேன். நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன்.
ஆ சரிம்மா. ஐயே, என்ன சின்ன பொண்ணு தரையில படிக்கியா? வா.
வேண்டாக்கா, நான் இந்த கட்டிலே படுத்துக்கிட்டேன், இதுலேயே கிடைக்கேன்.
கட்டல சின்ன பொண்ணு?
ஆ இதுலேயே கிடைக்கேன்க்கா.
பாவம், ஒரு பிள்ளை வேற இருக்கு, இப்படி மூளை கலங்கிட்டு.
ராணிக்கா, நல்லா சூடாக இருக்குது. நீங்கள் போகும்போது இந்த ஃப்ரிட்ஜை மட்டும் ஒன்று ஆன் பண்ணி விட்டுட்டு போங்க.
ரிச்சையா? ஆ ஆ ஆ ஆ ஏசி. சரி சரி சின்ன பொண்ணு.
ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணலைன்னா குளிராக இருக்குக்கா, அதுக்கு தான்.
ஆ சரிம்மா, நீ ஏதாவது சாப்பிட்டியா எப்படி?
ஆமாக்கா, இப்போதாக்கா ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கல்லை மண்ணை வச்சு தந்தாவ, தின்னுட்டு தான் வந்தேன்.
கல்லும் மண்ணுமா? பாவம், யார் பெத்த பிள்ளையோ.
சீக்கிரம் ஆன் பண்ணி விடுங்கக்கா ஃப்ரிட்ஜை.
ஆ என்ன என்ன ஆன் பண்ணி முடியுமா? பாவம், வாய்க்கு முந்நூறு நேரம் கூப்பிடுவோம் ராணியக்கா ராணியக்கா, நீ இப்போ இப்படி சுருண்டு கிடைக்கியா? ம் இந்த ஆன் பண்ணி முடியுமா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.